ஒன்று. அற்புதமான கனா ஒன்று. ஆனால் நான் நேற்று அதிகாலையில் ஒரு அழகான கனா கண்டேனே. ஓ அப்படியா குமார், சொல்லு பார்க்கலாம். நான் ஒரு தனி வழியாக போயிட்டே இருந்தேனா, எதுக்கு போனேன்னு இப்போ தான் தெரிய மாட்டேங்குது. ஆனால் இந்த கேள்வி அப்போ வரல. ரொம்ப தொலைவாக போயிட்டே இருந்தேனா, அங்கே திடீர்னு ஒரு பெரிய மரம் இருந்துச்சு. என்னடா இது, இங்கே போய் திடீர்னு மரம் வருதுன்னு அப்படின்னு பார்த்தேன். சரி, கிட்ட போய் பார்த்தா அங்கே ஒரு வெள்ளித்தட்டில் இனிப்பு, காரம் முதலான தின்பண்டங்கள் நிறைய இருந்துச்சு. பக்கத்தில் ஒரு பை இருந்துச்சு. அதை திறந்து பார்த்தா அழகான ஆடைகள் இருந்துச்சு. சுற்றி பார்க்க யாருமே இல்லை. சரி, நான் அந்த அழகான உடுக்கையை நான் போட்டுக்கிட்டு அந்த தின்பண்டங்கள் எல்லாத்தையும் சுவைச்சு சுவைச்சு ஏகபோகமாக சுகமாக சாப்பிட்டு உட்காந்தேன். உட்காந்தேன்னா அவ்வளோதான். கொஞ்ச நேரத்தில் திடீர்னு அங்கே ஒரு மூ நாலஞ்சு பேர் வந்து என்னை பார்த்து, யார் இதெல்லாம் சாப்பிட்டது அப்படின்னு கேட்டாங்க. நான் தான் அப்படின்னு ஒரு உண்மையை, ஒருவேளை அது பொய்யோ என்னான்னு தெரியல, நான் தான் அப்படின்னு உண்மையை சொன்னேன். அடி உத நிறைய பின்னிட்டாங்க. குத்து வாங்கின்னு வலி தாங்காமல் கத்திக்கிட்டு ஒரே ஓட்டம் பிடிச்சம்பாரு. சரி, மீண்டும் கனவு தொடர்ந்தது. ஆனால் அதே இடத்துல மறுநாள் வேறு ஒருத்தர் வர்றார். அப்படியா குமார், என்னாச்சு அப்புறம்? வந்தவர் நான் பண்ணது போலவே ஆடையை ஊற்றிக்கிட்டாரு, அனைத்து பலகாரங்களையும் உண்ணுட்டார். அதே மாதிரி மூணு பேரும் வந்து யார் இங்கிருந்து உடுத்தது, யார் இங்கே உண்டதுன்னு கேட்டாங்க. அவர் பதில் சொல்லாமல் ரெண்டு பேரையும் பாட்டு பண்ணார். வந்தாங்க, அவர் காலில் பொத்துன்னு கீழே விழுந்து கும்பிட்டு விட்டு ஒரே ஓட்டமாக ஓடிட்டாங்கண்ணே. எனக்கு ஒன்றுமே புரியல, ஏன்னா எல்லாத்தையும் ஒன்று விட்டு அது நான் இல்லை அப்படின்னு பச்சையாக போய் சொன்னார். அப்படியா குமார், என்ன பாட்டு அது? உடுப்பவனும் உண்பவனும் நானே என்னவும், அதாவது நான் என்று சொல்லவும் கூசு என்றது என் நா அப்படின்றது அர்த்தம். உடுப்பவனும் உண்பவனும் நானே என்னவும் நாணமுறுவது எந்தாய் தடுப்பவனும் தடை தீர்த்து கொடுப்பவனும் பிறப்பிறப்பு தன்னை நீக்கி எடுப்பவனும் காப்பவனும் இன்ப அனுபவ உருவாய் என்னுள் ஓங்கி அடுப்பவனும் நீ என்றால் அந்து இச்சிறியனால் ஆவதனே. இல்லை குமாரே, அவர் ஒரு சுத்த சன்மார்க்க சத்திய ஞானி. அவர் கடைபிடிக்கிற ஒழுக்கம்தான் இது. அது சுத்த சன்மார்க்க இந்திரிய ஒழுக்கம். அங்கு நான் எனது என்ற தற்போதம் நீங்கி சிற்போதமே ஓங்கும். அந்த இடத்துல நானும்.